குமரி மாவட்டத்தில் +2 மாணவி கூட்டு பலாத்காரம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த 17 வயது மாணவி தனது வீட்டின் அருகே உள்ள ஒரு பள்ளியில் +2 படித்து வருகிறார். தற்போது அரையாண்டு விடுமுறை என்பதால் மாணவி வீட்டில் இருந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் மாணவியை திடீரென காணவில்லை. இதனால் பயந்து போன பெற்றோர் மகளை காணவில்லை என போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். உடனே போலீசார் மாணவியை மீட்பதற்காக இரவு முழுவதும் பல இடங்களில் தேடுதல் வேட்டை நடத்தினர். இந்த நிலையில் நேற்று அதிகாலையில் மாணவி வீட்டுக்கு வந்துள்ளார். உடனே பெற்றோர் இரவு முழுவதும் உன்னை காணவில்லையே, எங்கே போனாய் என விசாரித்தனர். அதற்கு மாணவி வீட்டின் அருகே உள்ள சாலையில் நடந்து சென்றபோது தன்னை காதலன் ஏமாற்றி அழைத்துச் சென்று மேலும் 2 பேருடன் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்ததாகவும் பிறகு காதலனை வீட்டின் அருகில் வந்துவிட்டு சென்றதாகவும் திடுக்கிடும் தகவலை தெரிவித்தார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் பின்னர் இதுகுறித்து போலீசில் புகார் அளித்தனர். இதனையடுத்து போலீசார் மாணவியிடம் தீவிரமாக விசாரணை நடத்தினர். பின்னர் பலாத்காரம் தொடர்பாக 2 வாலிபரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.